Welcome back to movie multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு ஆக்ஷன் ஃபேண்டசி படம் தான் பார்க்க போகிறோம். இது சீரியஸ்லி ஒரு அண்டர் ரேட்டடான டிஸ்னி படம். ஏன்னா இந்த படம் அவ்வளோக்கா ஃபேமஸ் ஆகல. இந்த படம் எனக்கு பல வருஷமா தெரியும். பட் படத்தோட டைட்டில் பார்த்துட்டு நானும் மொக்கையா இருக்கும் தான் நினச்சேன். ஆனால் படம் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறத விட பல மடங்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த படத்தோட கதை அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்கும். நம்ம நிக்கோலஸ் கேஜ் தான் இதில் நடிச்சிருப்பாரு. மேஜிக், சயின்ஸ்னு எல்லா இடத்துலையும் இந்த படத்தில் பாட்டை கிளப்பியிருப்பாங்க. ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த படத்தில். நல்ல மந்திரவாதிகள், தீய மந்திரவாதிகள் நடுவில் நடக்கிற யுத்தம் தான் இந்த படத்துடைய கரு. ஆனால் இதுக்குள்ளேயே சப் பிளாட்ஸ் நிறையா இருக்குது. மிஸ் பண்ணக்கூடாத ஒரு படம், டைம் கிடைச்சா பாருங்க. இந்த படத்துடைய பேரு த சாசரர்ஸ் அப்ரண்டிஸ். இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஆரம்பத்துல பிரிட்டன்ல 740வது ஏடியில காட்டுறாங்க. இவர் தான் மெர்லின், இருக்கிறதுலே சக்தி வாய்ந்த சாசரர். சாசரர்னா மந்திரவாதி. மெர்லின் அவருடைய ரகசியங்கள்லாம் நம்பிக்கை வாய்ந்த 3 அப்ரண்டிசஸ்க்கு சொல்லி கொடுத்தாரு. அந்த அப்ரண்டிசஸ் பேரு பால்தசார், வெரோனிகா அண்ட் ஹோர்வாத். யோதா மோர்கானா மெர்லினுடைய எதிரி, தீய மந்திரவாதி. மெர்லின் மோர்கானாவை அழிக்கலான்னு போகும்போது இவருடைய அப்ரண்டிஸ் ஒருத்தனான ஹோர்வாத்து இவரை ஏமாத்தி இவளை காப்பாத்திடுறான். இதுக்கப்புறம் இவங்க அந்த ரைசிங்குங்கிற ஒரு ஆபத்தான ஸ்பெல்லை இவங்க படிச்சு சாவு படையை உருவாக்கி அது மூலியமா உலகத்தை ஆளலான்னு பார்த்தாங்க. நல்லவேளை அப்ப வெரோனிகா மோர்கானாவுடைய ஆன்மாவை அவ உடம்புக்குள்ள அடைச்சு அவளே தியாகம் பண்ணிக்கிட்டா. இதுக்கப்புறம் மோர்கானா இவளை உள்ளுக்குள்ள இருந்து சாவடிக்க ஆரம்பிச்சா. சோ பால்தசாரி உங்களை கிரிம் ஹோல்டுங்கிற ஒரு பொம்மைக்குள்ள அடைச்சு வச்சான். ஏன்னா அப்பதான் வெரோனிகாவையும் காப்பாற்ற முடியும், அதே சமயத்துல மோர்கானாவையும் அடைச்சு வைக்க முடியும். மெர்லின் அப்ப சாக போகும்போது இவங்கிட்ட அவருடைய டிராகன் மோதிரத்தை கொடுத்து, இந்த மோதிரம் எந்த பையனுக்கு செட் ஆகுதோ அவன் தான் எனக்கு பதிலாக வரப்போறான், அவன் இந்த பிரைம் மெர்லினியனா மாற போறான், அவனை வச்சு மட்டும் தான் மோர்கானாவை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. இதுக்கப்புறம் பால்தசார் பல தீய மந்திரவாதிகளை இந்த கிரிம் ஹோல்டு பொம்மையில லேயர் லேயரா அடைச்சு வச்சான். அப்படியே அந்த ஏமாத்தின ஹோர்வாத்தி அடைச்சு வச்சான். இதுல இதே சமயத்துல இவன் உலகம் முழுக்க சுத்தி இந்த மோதிரத்தை வச்சு அடுத்த மெர்லின் ஆக போற அந்த பையனை தேடினான். பட் அந்த பையன் கிடைக்கவே இல்லை. பிரைம் மெர்லினியனா மாற போற அந்த பையனை கண்டுபிடிச்சி மோர்கானாவை அழிச்சா மட்டும் தான் மனித குலம் சேஃபா இருக்கும். அதனால இந்த கொஸ்ட்டை முடிக்கிற வரைக்கும் பால்தசாரு வயசாகி சாக மாட்டான், இப்படிதான் இளமையா இருப்பான். இதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு 2000ல டேவுன்னு ஒரு பையனை காட்டுறாங்க. அவன் இப்ப ஸ்கூல் ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கான். அப்ப பஸ்ல கிங்காங்க உரையிறான். பெக்கின்னு ஒரு பொண்ணு இதை பார்த்து இது கூலா இருக்குன்னு சொல்றான். இதுக்கப்புறம் இவன் பெக்கிக்கு ஒரு லெட்டரை பாஸ் பண்றான். அந்த லெட்டர்ல நீ என் ஃப்ரெண்டா இல்ல கேர்ள் ஃப்ரெண்டான்னு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கான். பெக்கி அதுல ஒரு ஆப்ஷனை டிக் பண்ணி அந்த லெட்டரை இவங்க தரா. பட் அது என்னன்னு பாக்குறதுக்குள்ள இந்த பேப்பர் எங்கெங்கயோ பறந்து போகுது. இவனும் அந்த பேப்பரை சேஸ் பண்ணிட்டே போறான். கடைசியா அந்த பேப்பர் அர்கானா கெபானாங்கிற ஒரு பழம்பொருள் விற்கிற இடத்துக்குள்ள போயிடுது. அங்கதான் பால்தசாரும் இருக்கான். பார்த்து ஹான் டைனஸ்டியை சேர்ந்த 2வது எம்பரர் அவருடைய பிடிக்காத மனைவியை இந்த தாலி குளத்தா 10 வருஷமா அடைச்சு வச்சிருந்தார். சோ இந்த தாலி திறந்தினா உனக்கும் அத்தா ஆகும்னு சொல்லி பயமுறுத்துறான். நான் நோட்ஸை தேடி இங்க வந்தேன்னு சொன்னா எப்படி கோ இன்சிடென்ஸா இப்படி ஆகும்னு சொல்லி இவனுக்கு சந்தேகம் வந்து அந்த மெர்லின் மோதிரத்தை இவன் கூட காட்டுறான். ஆனா இவனும் மிஸ் ரொம்ப நேரத்துக்கு வெளியே சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் சொல்றான். போய் சொல்லாதன்னு சொல்லிட்டு இவனும் இந்த மோதிரத்தை தரான். மோதிரத்தை இவன் வாங்கினவுடனே அந்த மோதிரம் ஆட்டோமேட்டிக்கா என் விரல சுத்துது. உன்னை நான் பல காலமா தேடிட்டு இருந்தேன், இப்ப நீயே தானா இங்க வந்துட்ட, நீ ஒரு நாள் ஒரு பெரிய மந்திரவாதியா வரப்போற. ஓகே எதையும் தொடாத இங்கே இருன்னு சொல்லிட்டு செவத்துக்குள்ள இருந்து ஒரு என்காண்டஸ்ங்கிற மந்திர புத்தகத்தை எடுக்கிறான் இவனுக்கு மந்திரம் சொல்லி தரத்துக்கு. டேவ் அப்ப கம்முன்னு இருக்காம மோதிரத்தை இப்படி இப்படின்னு ஆட்டவோ இதோட சக்தியில அந்த கிரிம் ஹோல்டு பொம்மை விழுது. அதுல இருந்த ஃபர்ஸ்ட் லேயரை வர இவன் ஓப்பன் பண்ணிடுறான். அதுல ஹோர்வாத்து தான் அடைஞ்சிருந்தான். ஸோ அவன் இப்ப வெளியே வந்துடுறான். இதை தொடாதன்னு சொன்னலன்னு சொல்லி பால்தசார் அப்ப வந்து இவன் கூட மோத ஆரம்பிச்சிடுறான். ஹோர்வாத்தோ அந்த பொம்மை தான் வாங்க பாக்குறான். ஏன்னா அப்பதான் எல்லாத்தையும் மந்திரவாதிகளையும் ரிலீஸ் பண்ண முடியும்னு. கடைசியா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு அந்த தாலி ஒன்று சொன்னால அதுக்குள்ள இவங்க போய் அடைஞ்சிடுறாங்க. ஸோ மறுபடியும் இவங்களால இனிமேட்டு 10 வருஷம் கழிச்சு தான் வெளியே வர முடியும். இந்த விஷயத்தை இவன் மிஸ் கிட்ட சொல்றான். பட் மிஸ் உள்ள வந்து பார்த்தா இந்த இடத்துல எதுவும் ஆகாத மாதிரி தான் தெரியுது. இவன் பேண்ட்லயோ தண்ணி ஊத்தி இருந்துச்சு. இதை பார்த்து வேற மற்ற பசங்களா இவன் பேண்ட்லயே பிஸ் அடிச்சுட்டான்னு வேற கலாய்க்கிறாங்க. இவன் சொல்றது யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால இவனுக்கு செம்ம அவமானமா இருக்குது. இதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. டேவ் இப்ப பெரியவன் ஆயிட்டான். காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். இன்னைக்கு இவனுக்கு பிறந்த நாள். மெர்லினுடைய மோதிரத்தை இவன் இன்னும் வச்சிருக்கான். காலேஜ்ல கிராஜுவேட் ஆகிறதுக்காக டெஸ்லா காயில் ப்ராஜெக்ட்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கான். பிசிக்ஸ் இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இவன் ஃப்ரெண்ட் அப்ப சாம்பல் நிற ஓநாய்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கே, அதுங்களாம் துணையை கண்டுபிடிச்சு கூட்டமா வாழும், கூட்டத்து கூட ஒத்து போலினா அதை ஒதுக்கி வச்சிருவாங்க, அப்புறம் பசியோட இருக்க கரடி அதை சாப்பிட்டுருன்னு சொல்றான். அப்பதான் ஒரு நாள் எதாச்சும் இவன் பாக்குறான். இவன் கிளாஸ்ல பெக்கி இருக்கா. ஹே நான் தான் டேவ், 4th கிரேட்ல ஒன்னா படிச்சுமேனு இவன் இடத்துக்கு. ஆமா நீ தானே அந்த ஆர்கேனா கபேனா இடத்துக்குள்ள போயிட்டு வந்த பையன் இவன் கேட்கறான். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவன் வேற ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி தெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தான். சின்ன பசங்களுக்கு பொதுவாக இந்த மாதிரி ஹாலுசினேஷன் இல்லூஷன்லாம் வராதான். ஸோ எனக்கு குளுக்கோஸ் இம்பேலன்ஸ்னு சொன்னாங்க. பெக்கியோ ஒரு ரேடியோ ஸ்டேஷன்ல வேலை செய்யறா. மத்தியானா ஷோ பண்ணுவா. பட் அது சாதாரண ஒரு காலேஜ் ரேடியோ தான், ஒரு 7 பேர் தான் கேட்பாங்க. கவலைப்படாத, ரவுண்டா 8வது ஆளா நான் கேட்கறேன்னு இவன் சொல்றான். அப்பன்னு பார்த்து மின்னல் அடிச்சு இவங்க ரேடியோ ஸ்டேஷன்ல உள்ள ஆண்டனா புகையுது. பெக்கி வேற இப்போ ஷோ பண்ணி ஆகணும். நல்லவேளை இவனுக்கு தான் பிசிக்ஸ் தெரியும்ல. ஸோ டேவே இதை சரி பண்ணி வேலை செய்ய வச்சிடறான். இந்த விஷயத்தை பத்திலாம் என் ஃப்ரெண்டு சொன்னா நல்ல சான்ஸ் கோட்டை விட்டுட்டி அப்படியே அவளை வெளியே கூப்பிட்டுருக்க வேண்டியதானு கேட்கறான். இதுக்கப்புறம் இவன் ரேடியோல பெக்கியோடைய ஷோவை கேட்கறான். பெக்கி ஒரு பாட்டை ப்ளே பண்றான். இந்த பாட்டு கேட்டுட்டு இவன் பண்ற டெஸ்லா காயில இருந்து வர எலக்ட்ரிசிட்டியை பார்த்தா அப்படியே சூப்பரா இருக்குது. ஒரு பக்கம் பால்தசாரோ ஹோர்வாத்தோ அடைஞ்ச அந்த தாலியை ஒரு கப்பல் வாங்கியிருக்காங்க. அது வரை இப்ப ஆடுது. ஏன்னா 10 வருஷம் முடிஞ்சிருச்சு இல்லை, இப்போ 10 வருஷம் கழிச்சு இவங்களாம் வெளியே வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ஹோர்வாத் வெளியே வந்துடுறான். ஹோர்வாத்தோ பால்தசாரும் வெளியே வரதுக்குள்ள இந்த தாலியை மேல இருந்து வீசி உடச்சிடலான்னு பாக்குறான். எப்படி ஜஸ்ட் மிஸ்ல பால்தசார் வெளியே வந்து தப்பிச்சிடுறான். வெளியே வந்தவொடனே பால்தசார் மேஜிக்கை பயன்படுத்தி ஒரு பில்டிங்ல உள்ள ஒரு கழுகு சிலைக்கு உயிர் கொடுக்குறான். ஒரு பக்கம் டேவ் அவன் ரூமுக்கு வந்தா இவன் சின்ன வயசுல எழுதுன இவன் அசைன்மெண்ட் ரூம்ல இருக்குது. ஏன்னா ஹோர்வாத்தும் அங்க வந்திருக்கான். ஹோர்வாத் அந்த தாலியில் அடையும் போது டேவுடைய அசைன்மெண்ட்டும் அவன் கூட சேர்ந்து அடைஞ்சிருக்குது. சாத்தா சிம்பாலிக்கா வச்சிருக்கான். நெப்போலியன் போனஃபர்ட்டை பத்தின ரிப்போர்ட் இது ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. அப்போ எனக்கு 9 வயசு தான். அந்த வயசுல காவியமா எழுத முடியும். சரி அந்த கிரிம் ஹோல்டு பொம்மை எங்க சொல்லு, அதை நான் அப்பயே தெருவில் வீசிட்டேன்னு சொல்றான். ஒழுங்கா உண்மை சொல்லுன்னு சொல்லி இவன் மிரட்டவோ இவன் பயந்து ஓடுறான். அப்போ ஹோர்வாத்து இவன் ரூம்ல இருந்த ஓநாய்கள் போட்டோவை பார்த்து அந்த போட்டோல இருந்து நிஜமாலுமே ஓநாய்களை வர வச்சு இவனை சேஸ் பண்றான். விட்டா இந்த ஓநாய்ங்க இவனை சாவடிச்சிருக்கோ. அப்ப இந்த ஓநாய்கள்லாம் பப்பீஸா மாறுதுங்க. ஏன்னா பால்தசார் அங்கே வந்துட்டான். அந்த கழுகையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கிறான். அப்போ ஒரு ட்ரெயின் வருது. ட்ரெயின் டிரைவருக்கு இங்கே நடக்கிற விஷயம்லாம் தெரியாத மாதிரி ஒரு பேப்பர் வச்சு மறைச்சு ஹோர்வாத்தி தண்ணி வச்சு கட்டுப்படுத்தி இந்த பப்பீஸையும் பழையபடி பேப்பரை மாத்தி இவங்களா இந்த கழுகுல தப்பிச்சிடுறாங்க. ஹோர்வாத்தோ ஜஸ்ட் மிஸ்ல ட்ரெயின்ல இருந்து தப்பிச்சிடுறான். பால்தசாரோ அந்த கழுகை எங்க இருந்து எடுத்தானோ அந்த பில்டிங்ல திரும்ப சிலையா மாறுற மாதிரி செஞ்சிடறான். எதுக்கு திரும்ப வந்து இங்க 10 வருஷம் என் வாழ்க்கை எவ்வளவு மோசமா இருந்துச்சு தெரியுமா?
எவனுக்கு நர்வஸ் பிரேக் டவுன் வந்தாலும் என் பேர் தான் பயன்படுத்துவாங்க, இந்த மாதிரி ஆயிட்டான்னு சொல்லி. டேவ் அந்த கிரிம் ஹோல்டு பொம்மை எங்கன்னு தான் இவன் கேட்கறான். ஏன்னா மோர்கனை ஃபாலோ பண்ற அவளை போலவே உள்ள தீய மந்திரவாதிகளை மோர்கானியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆபத்தானவங்களை அடைச்சு வச்ச பிரிசன் தான் அந்த பொம்மை. அதில் அடைஞ்சு கிடக்கிறவங்கள ஹோர்வாத்து விடுவிக்க பார்க்கறான்னு இவன் சொல்றான். ஆனா இதெல்லாம் எதுவும் இல்லாம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழத்தான் எனக்கு ஆசைன்னு டேவ் சொல்றான். உன்னை இவன் ரூம்ல இருந்து டிராயரை கொண்டு வந்து அப்ப எதுக்கு இந்த மோதிரத்தை இன்னும் வச்சிருக்கேன்னு கேட்கறான். அது நான் இதை கூடிய சீக்கிரம் ஈபேல விற்கலான்னு வச்சிருந்தேன். பொய் சொல்லாத, உனக்கு பொய் சொல்ல தெரியல அப்போ போலவே. ஹோர்வாத்து கடைசியாக அந்த பொம்மை உன்கிட்ட இருக்கிற மாதிரி தான் பார்த்தான். ஸோ உன்னை அவன் கண்டிப்பாக விட மாட்டான். அந்த பொம்மையை கண்டுபிடிக்க எனக்கு உதவி செய்ய, அதுக்கப்புறம் நீ உன் வாழ்க்கையை பார்க்கலாம். இதுக்கப்புறம் இவன் அழுத்த மந்திரன்னு ஒரு மந்திரத்தை போட்டு அந்த பொம்மை எங்க இருக்குன்னு அட்மாஸ்பியர் வச்சு கண்டுபிடிக்கிறான். இந்த இடத்துல தான் அந்த பொம்மை இருக்கு. கழுகுல பறந்தாங்க டக்குன்னு போயிடலாம்ல, எதுக்கு பக்கத்தில் தானே இருக்குது இடம், அதெல்லாம் மற்றவங்களாம் பார்த்துருவாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இவன் காரை ஒரு இடத்துல நிப்பாட்டியிருந்தான். அந்த கார் இன்னமும் அங்கே இருக்கு. ஸோ அந்த காரில் இவங்க போகிறாங்க. அந்த மோதிரத்தை போட்டுக்கோ, மந்திரவாதியால் மேட்ரை மேனிபுலேட் பண்ண முடியும். மந்திரவாதிங்களாம் பிறக்கும் போதே அவங்க மூளையை முழுசாக பயன்படுத்துகிற மாதிரி திறமையோட தான் பிறப்பாங்க. இந்த காரணத்தினால தான் உனக்கு மாலிகுலர் ஃபிசிக்ஸ் ஈஸியாக வருது. அப்படின்னா இதெல்லாம் மேஜிக்கா இல்லை சயின்ஸான்னு கேட்டதுக்கு ரெண்டுமேன்னு சொல்கிறான். மாலிகுல்ஸில் எப்படி சூடாகுதுன்னு சொல்லு, ஏன்னா அதெல்லாம் வைப்ரேட் ஆகுது, எல்லாமே ஒரு கான்ஸ்டன்டான வைப்ரேஷனில் தான் இருக்கும். அந்த மாலிகுலர் வைப்ரேஷன்ஸை ஸ்பெல்லு மூலியமாக வேகப்படுத்துறது மூலியமாக தான் மேஜிக் வேலை செய்யுது. முதல்ல மனசை தெளிவாக்கணும், அடுத்து மாலிகுல்ஸை பார்த்து அதை வைப்ரேட் பண்ணும். ஆனால் மக்களுக்கு இதை பற்றி தெரியக்கூடாது, ஏன்னா தெரிஞ்ச பிரச்சனை ஆகிடும். ஹோர்வாத்தோ அந்த பழம்பொருள் இடத்துக்கு போய் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல என்னாச்சுங்கிறத அவன் மந்திரத்தை வச்சு பார்க்குறான். டேவ் அந்த பொம்மையை அவன் சொன்னது போல தெருவில் தான் வீசியிருக்கான். அப்போ ஒரு சைனாக்காரங்க வந்து அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதனால இவன் அந்த சைனாக்காரங்களை தேடி சைனா டவுனுக்கு போகிறான். பால்தசாரும் டேவும் கூட அங்கே தான் போயிருக்காங்க. மேகமூட்டம் எந்த இடத்துக்கு மேலே தெரிஞ்சிச்சோ அந்த இடத்துக்குள்ள இவன் போகிறான். அந்த சைனாக்காரங்களும் அங்கே தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் ஒரு பொம்மை தேடுறேன்னு சொன்னால் நான் நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் வேற லாங்குவேஜில் பேசினா, ஓ உனக்கு மேண்ட்ரின் கூட தெரியுமான்னு கேட்குறாங்க. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு இவன் இவங்களை அடிச்சு போடுறான். ஏன்னா இது சைனாக்காரங்களே இல்லை, ஹோர்வாத் தான் மாறு வேஷத்தில் இருக்கிறான். இவன் பேசுறது மேண்ட்ரின் இல்லை, கேன்டோனிஸ்னு ஒரு லாங்குவேஜ் பேசியிருக்கான். அதை வச்சு தான் இவன் கண்டுபிடிச்சான். கேன்டோனிஸ் பேசுகிற ஒருத்தன் எனக்கு தெரியும், அவன் 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கான். அவன் பேரு சன்லாக். ஏன்னா அந்த பொம்மையில இருந்து சன்லாக்குன்னு ஒருத்தனை அவன் ரிலீஸ் பண்ணிட்டான். இவங்க சண்டை ஏதோ வித்த நினைச்சு மக்கள்லாம் கை தட்டுறாங்க. நானே இவங்கள ஒருத்தன் தான் சொல்லி டேவ் சமாளிக்கிறான். டேவ் ஓடு, யோ நானே சமாளிச்சுட்டேன், நீ எதுக்கே காட்டி கொடுத்த? சன்லாக் அப்ப அவன் சக்தியை பயன்படுத்தி ஒரு டிராகன் பொம்மையை உண்மையான டிராகனா மாத்துறான். அந்த பொம்மைக்குள்ள இருந்தவங்களும் டிராகனோட ஒரு அங்கமா மாறுறாங்க. பால்தசார் அப்ப பேப்பர் வச்சு உங்க கண்ணை மறைச்சு டேவை தப்பிக்க வைக்கிறான். ஹோர்வாத்துக்கிட்ட இருந்து அந்த பொம்மையை மீட்டுறான். ஆனா டேவை இந்த டிராகன் விடுறதா இல்ல, சன்லாக் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த இதுவும் இவனை சேஸ் பண்ணுது. டேவ் மனசை தெளிவாக்கு. இவன் அவன் மனசை தெளிவாக்கி மேஜிக்கை பயன்படுத்தி இந்த டிராகனை எரிய வச்சிடறான். கடைசியா இந்த டிராகன் சன்லாக்கு மேலேயே விழுந்து சன்லாக் இறந்து போயிடுறான். இந்த டிராகனுக்குள்ள இருந்தவங்களும் எப்பயும் போல பழையபடி வந்துடுறாங்க. ஹோர்வத்தை போய் அவன் கையில இருந்த மோதிரத்தை பார்த்து ஷாக் ஆயிடுறான். எனக்கு இவன் தான் அடுத்த மெர்லினான்னு. போலீஸ்ல அப்போ வந்து என்னப்பா ஆச்சுன்னு சகஜமா பேசுறாங்க. ஏன்னா இவங்க கெட்டப்பி இவன் போலீஸ் மாதிரி மாத்திட்டான். அதை ஏன்பா கேட்கறேன், இந்த ஏஷியன் விழால ராக்கெட் பேப்பர் டிராகன் மேல விழுந்து பத்திக்கிச்சுன்னு சொல்லிட்டு இவன் சமாளிச்சிடுறான்.
ஓகே வேலை முடிஞ்சிச்சு இல்லை, மோதிரத்தை கொடுத்துட்டு நீ உன் வாழ்க்கையை பாருன்னு சொன்னதுக்கு இல்லை நான் இன்னும் இதை கற்றுக்க ஆசைப்படுறேன்னு சொல்கிறான் இவன். அப்படின்னா ஹோர்வாத்து கண்டுபிடிக்காத மாதிரி ஒரு இடம் நமக்கு தேவைன்னு சொன்னதுக்கு எனக்கு அப்படி ஒரு இடம் தெரியும்னு சொல்லிட்டு இவன் கூட்டிகிட்டு போகிறான். அந்த இடம் ஒரு பழைய சப்வே இடம். டெஸ்லா காயில் ப்ராஜெக்ட் ரொம்ப ஆபத்தானது, ஸோ அதனால தான் நான் இந்த ப்ராஜெக்டை இங்கே வச்சு பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறான். இந்த இடத்த பற்றி யாருக்கும் தெரியாது. பால்தசார் அப்ப அந்த பொம்மையை மறைய வச்சிடறான். இத்த எங்க என்கான்டஸ் புத்தகம் மந்திரத்துடைய அறிவியல், கலை, வரலாறுன்னு எல்லாமே இதுல இருக்கு. இப்போ இவங்க சண்டை போட வரலாறு கூட இதுல வந்துருச்சு. இதுக்கப்புறம் இவன் நிறைய வடத்தை உருவாக்கி இத்த மெர்லின் சர்க்கிள்னு சொல்றான். உன் சக்தியை ஃபோக்கஸ் பண்ணி புது மந்திரத்தை மாஸ்டர் பண்றதுக்கு இது உதவும். இந்த கலையை நீங்க தான் கத்துக்க போறேன். மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே வச்சுட்டு உள்ள வா. ஒன்ஸ் நீ இதுக்குள்ள வந்துட்டீங்கன்னா திரும்ப போக முடியாதுன்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு இவனும் உள்ள வந்துடுறான். நான் தான் பால்தசார் பிளாக், 777வது டிகிரி மந்திரவாதி. அப்புறம் நீ என் அப்ரண்டிஸ். நீ போட்டிருக்க மோதிரம் நர்வஸ் சிஸ்டம்ல உள்ள எலக்ட்ரிசிட்டியை வெளி உலகத்துக்கு அனுப்பும். அதனால இந்த மாதிரி மோதிரம் இல்லாமல் மந்திரவாதிகளுக்கு சக்தியும் இல்லை. அப்புறம் ரப்பர் ஷூஸை போடாத, இந்த ஷூஸை போட்டுக்கோ. ஏன்னா ரப்பர் ஷூஸை மின்சாரத்தை தடுக்கும். அப்புறம் ஒரே சமயத்தில் ஒரு ஆயுதத்தை தான் நம்மளால் பயன்படுத்த முடியும்னு சொல்லிட்டு மின்சாரத்தை விட்டு காட்டுறான். இந்த மாதிரி இவனையும் ட்ரை பண்ண சொல்கிறான். பட் இது செம்ம கஷ்டமாக இருக்குது. ஹோர்வத்தோ ட்ரேக்குன்னு ஒருத்தன் தேடி போகிறான். அவன் ஒரு மெஜிஷியன், மேஜிக் ஷோ நடத்துறவன். அவன் மோர்கனை ஃபாலோ பண்ணுற ஒரு தீய மந்திரவாதி தான். ஆனால் அவன் சக்தியை மேஜிக் ஷோ நடத்த பயன்படுத்திட்டு இருக்கான். என் மாஸ்டர் எனக்கு 15 வயசு ஆகும்போதே காணாமல் போயிட்டாரு. அவர்கிட்ட இருந்து எனக்கு அந்த என்கான்டஸ் புத்தகம் மட்டும் தான் கிடச்சிச்சு. அதை வச்சு நானே என் திறமையை பயன்படுத்தி இப்படி வந்திருக்கேன்னு சொல்கிறான். பால்தசார் பிரைம் மெர்லினியனை கண்டுபிடிச்சிட்டான். அவன் அந்த மோதிரத்தை போட்டிருந்தானா? ஆமாம். பால்தசாரோ டேவுக்கு நெருப்பை எப்படி தடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். நெருப்பை வேக்யூம் ஸ்பியரை உண்டாக்கி தடுக்கணும். இதுக்கப்புறம் இவன் நிறைய சாப்பிட்றான். ஏன்னா 10 வருஷமா அந்த தாலியில் அடைஞ்சு கடந்து எதுவுமே சாப்பிடல. டேவ் அப்ப பெக்கியை பார்த்து பெக்கி கிட்ட பேச போறான். நேற்று நைட் ரேடியோவில் உன் ஷோவை கேட்டேன், பாட்டு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வழிப்பறி திருட வந்து பெக்கியுடைய பிரேஸ்லெட் ஆடி போட்டுட்டு போறான். அது என் பாட்டியுடைய பிரேஸ்லெட்டுன்னு இவன் சோகமாக சொல்றான். ஸோ இவனும் மேஜிக்கை பயன்படுத்தி அந்த திருடனை அடிச்சு போட்டு அந்த பிரேஸ்லெட்டை வாங்கிடுறான். ஆமா, நீ எப்படி அவன் கூட சண்டை போட்டு இதை வாங்கினேன், அவன் ரொம்ப பெருசா இருந்தானேன்னு சொன்னதுக்கு அது நான் கார்டியோ பாக்ஸிங் கத்துட்டு இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறான். அப்புறம் உனக்கு ஏதாச்சும் படிப்பில் உதவி வேணும்னா என் லேபுக்கு வான்னு சொல்லி அவன் அட்ரஸ் தரான். எவ்வளோ சரி நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு இவ போறான். காதல் உன்னை தஸ்திருப்போம், மந்திரம் கத்துக்கிறதுக்கு ஃபோக்கஸ் முக்கியம். ஹோர்வத்தோ இந்த இடத்துல நம்ம படையை வர வைக்கலாம், ஏன்னா இங்கே தான் சேட்டலைட் டிஷ்ஷஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ட்ரேக்கோ ஃபேன்ஸுக்கு ஆட்டோகிராஃப் போட்டுட்டு இருக்கிறான். கூடி சீக்கிரம் இவங்களாம் இறந்துருவாங்க, அந்த பையனை நம்ம கண்டுபிடிக்கணும், அவன் தனியாக இருக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். பெக்கி அப்போ இவனை பார்க்கறதுக்கு வரா. பால்தசாரோ நான் இவன் அங்கிள்னு சொல்கிறான். அம்மா டே உன் ஃப்ரெண்டு இங்கே வரப்போறதா நீ சொல்லவே இல்லையே. ஓ சாரி, தப்பான சமயத்தில் வந்துட்டேனா? ஆமாம். இல்லை இல்லை அங்கிள், நீங்கள் கொஞ்சம் வெளியே போறீங்களா? அப்புறம் நீ ஏதோ அரிக்குதுன்னு சொன்னியே, அரிப்பு க்ரீமை வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு வேணே அவன் மானத்தை வாங்கிட்டு போகிறான். பால்தசார் இதுக்கப்புறம் அந்த பழம்பொருட்கள் இடத்துக்கு போய் இவனுடைய பொருட்கள்லாம் எடுத்துக்கிறான். டேவோ பெக்கி கிட்ட இந்த டெஸ்லா காயிலை பயன்படுத்தி நான் பிளாஸ்மா உருவாக்கத்தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வேற ஒரு விஷயத்தையும் நான் உருவாக்கியிருக்கேன்னு சொல்லி இவ்வளோ ஃபேர்டே கோண்டுக்குள்ள வர சொல்லிட்டு இந்த டெஸ்லா காயில் ஆன் பண்றான். அப்போ இந்த காயிலேருந்து வர மின்சாரம் மியூசிக் சத்தம் போல கேட்குது. அதுவும் இவன் ரேடியோ ஸ்டேஷன்ல போட்ட மியூசிக் சத்தம் போலவே கேட்குது. ஏன்னா அந்த மாதிரி இதை டியூன் பண்ணியிருக்கான். நிறைய முறை இந்த மாதிரி சத்தம் கேட்டிருக்குது. அப்போ எதுவும் எனக்கு யோசிக்க தோணல. ஆனால் ரேடியோ ஸ்டேஷன்ல அந்த மியூசிக் கேட்ட விட தான் இந்த மாதிரி செய்யணும்னு எனக்கு தோணுச்சுன்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் இவ்வளோ யோகா கிளாஸில் விட்டுட்டு இன்னைக்கு 8 மணிக்கு என் லேபுக்கு வந்துருன்னு சொல்கிறான். அப்படியே அவசரமாக வருதுன்னு ரெஸ்ட் ரூம் போய் பிசடிச்சிட்டு இருக்கும்போது ட்ரேக்கோ ஹோர்வத்தோ அங்கே வந்துடுறாங்க. அந்த பொம்மை எங்க, அதுக்குள்ளே யார் இருக்கான்னு இன்னும் அவன் சொல்லவே இல்லை தானே அவன்கிட்ட. காதல்னா என்னன்னு உனக்கு தெரியும் தானே? காதலி இழந்த வழி எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு பொம்மை எங்க இருக்குன்னு தெரியாதுன்னு சொன்னா உனக்கு போய் சொல்லவே தெரியலன்னு சொல்றான். நல்ல வேளை இப்ப பால்தசார் வந்துடுறான். அவன் ஹங்கேரியன் மிரர் ட்ராப், அதாவது மிரர் டைமென்ஷனுக்குள்ள இவனை அடைக்க பாக்குறான். ரேக்கப்ப தாக்க வரும்போது பால்தசார் நவுந்துக்கிறான். ஸோ அவன் சக்தி பட்டு ஹோர்வத் மிரர் டைமென்ஷனுக்குள்ள அடைஞ்சிடறான். ட்ரேக்க பால்தசாரை ஈஸியாக அடிச்சு போட்டுறான். இதுக்கப்புறம் இவன் கண்ணாடிக்குள்ள இருந்து அங்க பிசடிக்க வந்த ஒரு பையன்கிட்ட, தம்பி அங்க மயக்கம் போட்டிருக்காள் அவனை எழுப்பி விடுன்னு சொல்லி கேட்கறான். இதை பார்த்து இவன் மயக்கம் போட்டுறான். டேவோ பால்தசார் கிட்ட எல்லா உண்மையும் நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை, எல்லா உண்மையும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறான். இவனும் எல்லா உண்மையும் சொல்லி, நீ அந்த மாபெரும் மந்திரவாதி மெர்லினுடைய இடத்த தான் நிரப்பத்துக்கு வந்திருக்க, ஆனா நீ உன் சக்திகளை உன் கேர்ள் ஃப்ரெண்டை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டுறான். ஒன்ஸ் உள்ள வந்துட்டா வெளியே போக முடியாதுன்னு சொன்னல, நீ சத்தியம் செஞ்சுட்டு தான் உள்ள வந்திருக்க, 1000 வருஷமா தேடி உன்னை கண்டுபிடிச்சிருக்க, மெர்லின் ரத்தம் தான் உனக்கும் இருக்கு, அதனால தான் அவருடைய மோதிரம் உனக்கு செட் ஆயிருக்குது, உன்னை கண்டுபிடிக்கிற வரைக்கும் எனக்கு வயசாக கூடாதுன்னு மெர்லின் மந்திரம் போட்டிருக்காரு. ஸோ நீ பிரைம் மெர்லின் ஏன்னா மாறி அந்த மோர்கனாவை அழிச்சா தான் எனக்கும் விடுதலை. ஒருவத்த யூனிவர்சிட்டிக்கு போய் அங்கே வேலை செய்கிற ஒருத்தனை வசியம் பண்ணி இவனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிடுறான். ஸோ டேவோட லேப் எங்கே இருக்குங்கிறத இவன் கண்டுபிடிச்சிடுறான். அம்மா நான் பிரைம் மெர்லினா மாறிட்டேங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ உனக்குள்ள சக்தி பல மடங்கு இருக்கும். ஸோ மோதிரத்தை பயன்படுத்தாமலே உன்னால் மேஜிக்கை யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த ஃபார்ம் அடைஞ்ச வாடுத்தா நீ மோர்கானா கூட சண்டை போட்டு அவளை அழிக்கணும். அவன் எதுக்கு என் நாயெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு இடத்துக்கு ஒரு ஃபியூஷன் மந்திரம் இருக்குது. ஒரே உடம்புக்குள்ள 2 ஆன்மாக்கள் அடைக்கக்கூடிய மந்திரம். எனக்கு தெரிஞ்சு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரே ஒரு சாசரை தான் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். ஸோ அதுக்கு ட்ரைனிங் எடுக்க தான் இந்த நாயின்னு சொல்கிறான். ஸோ அந்த நாய் ஆன்மா வச்சு ட்ரைனிங் எடுக்க சொல்கிறான். பெக்கி 8 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கா. ஸோ இவனை இவன் போக சொல்லிட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணுறான். டைம் வேற இல்லை. இதனால இவன் புக்கை பார்த்து மந்திரத்தை பயன்படுத்தி தானாக சுத்தமாகிற மாதிரி செஞ்சுட்டு இவன் குளிக்க போயிடுறான். ஆனால் இந்த மந்திரம் எக்கு தப்பா போய் இதுங்க கொஞ்சம் ஓவராக சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இப்போ இந்த இடமே அப்படியே கடல் மாதிரி காட்சி அளிக்குது. தண்ணிலாம் ஃபுல்லாக வந்து இதை தடுக்கவும் முடியல. இந்த இடத்துல ஃபுல்லாக எலக்ட்ரிக் சிஸ்டமாக இருக்கவும் எல்லாம் ஸ்பார்க் ஆகுது. பெக்கியை போறவும் இவளை இங்கிருந்து போக சொல்லிடுறான். இப்போ கரண்ட் வேற பாய ஆரம்பிச்சிருச்சு தண்ணியில. இதுல விழுந்து ஷாக் அடிச்சு செத்துருப்பான். ஜஸ்ட் மிஸ்ல பால்தசார் வந்து காப்பாத்திடுறான். இந்த மாதிரி ஷாக் அடிச்சிச்சுன்னா மந்திரவாதிக்கு சக்தி போயிடும். ஓமல் நம்பிக்கை எதுக்கு இப்படி ஷார்ட் கட்ஸ் எல்லாம் பயன்படுத்துற? சின்ன வயசுல நீங்க வந்த பிறந்த என் வாழ்க்கை நரகமாயிருச்சு. உண்மையான நரகனா உனக்கு என்னன்னே தெரியாது. இதுக்கப்புறம் மோதிரம் இல்லாமல் மேஜிக் வேலை செய்தான்னு பார்க்குறான். ஆனால் எதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஸோ இவன் கொடுத்த ஷூவை கழட்டிட்டு இவன் ஷூவையே இவன் போட்டுக்கிட்டு நீங்கள் தேடுற ஆள் நான் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறான். அடுத்து பெக்கி கிட்ட பேசுகிற மாதிரி போய் அவளை சும்மா பார்த்துட்டு மட்டும் இவன் போகிறான். இவன் வந்த கண்ணாடி மூலியமாக பெக்கியும் பார்த்துட்டா. டேவோ இந்த மோதிரத்தை வீச போகிறான். அப்போ பெக்கி வந்து காஃபி ஷாப் பக்கத்தில் உன்னை பார்த்து அதனால தான் உன்னை ஃபாலோ பண்ணி வந்தேன்னு சொல்கிறான். அப்புறம் எப்பயும் விட ஏன் ரொம்ப பதட்டமாக இருக்க, ஒரு டேட்டிங் இல்லாமல் போனதுக்கு நான் உன்னை வெறுப்பனான்னு சொல்கிறான். பெக்கிக்கு ஹைட்னா பயம். அப்போ இவளை பக்கத்தில் கூப்பிட்டு இந்த வியூவை காட்டுறான். நீ சின்ன வயசுல பஸ்ஸில் கிங் காங் எம்பயர் ஸ்டேட் பில்டிங்ல இருக்கிற மாதிரி உறைஞ்சி நான் இருக்குதா, நீ இந்த உலகத்தை எல்லாரும் விட வித்தியாசமா பாக்குறேன்னு இவ சொல்றான். இந்த 20 வயசு டேவை விட அந்த 10 வயசு டேவ் ரொம்ப கூலா இருந்தான். இல்ல இப்போ மட்டும் உனக்கு என்னன்னு கேட்கறா இவ. இதுக்கப்புறம் இவன் பால்தசார் கிட்ட போய் சாரி கேட்கறான். பரவாயில்ல மன்னிப்புலாம் தேவையில்லைன்னு இவன் சொல்றான். ஆனா வந்தது டேவே இல்ல, டிராக் மாறு வருஷத்துல வந்திருக்கான். இவங்க இவனை பிடிச்சிடுறாங்க. ஹோர்வத் அப்ப பொகையை உருவாக்கி பொகையை வச்சு அந்த மறைஞ்சிருக்க பொம்மையை கண்டுபிடிச்சிடுறான். பால்தசார் அப்ப இந்த கம்பியை உரைய வச்சு உடச்சிட்டு வந்து சண்டை போடுறான். ஆனா அந்த சண்டையில விட்டா பால்தசார் சாவடிச்சிருப்பாங்க. ஜஸ்ட் மிஸ்ல டேவ் வந்து காப்பாத்திடுறான். இவ பொம்மையை அவனுங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்கள சேஸ் பண்ணி இவங்களும் போறாங்க. ஹோர்வத் அப்ப அவன் வண்டியை டாக்ஸி மாதிரி மாத்திடுறான். ஸோ கண்டுபிடிக்கவே கஷ்டமா இருக்கு. மோதிரத்தை வச்சு அந்த பொம்மையை லாக் பண்ணு.
இவனும் இவன் மோதிரத்தை வச்சு அதை லாக் பண்ணி ஆட்டுறான். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க எந்த வண்டின்னு. அப்ப இவன் டாக்ஸியை ஒரு சூப்பரான வண்டியை மாத்திட்டு தப்பிக்கிறானுங்க. என்ன இப்படிலாம் பண்றாங்கன்னு கேட்டா பால்தசார் அவனுடைய பழைய காலத்து வண்டியை செம்ம மாடர்னா மாத்தி அவனும் சேஸ் பண்றான். ஹோர்வத் அப்ப புகையை வச்சு இவங்களை தஸ்திருப்பி கடைசியா இவங்களை மிரர் டைமென்ஷனுக்குள்ள அடைச்சிடுறான். மிரர் டைமென்ஷன்ல எல்லாம் மிரர் போல தான் ரிவர்ஸ்ல இருக்குது. இதெல்லாம் தப்பிக்க ஒரு வழி இருக்குது. கண்ணாடியில இவங்க ரிஃப்ளெக்ஷன் தெரியல, அந்த ரிஃப்ளெக்ஷனுக்குள்ள போந்தா இவங்க வெளியே வந்துடலாம். இது தெரிஞ்சுக்கிட்டு வேணே ஹோர்வத் வெளியே உள்ள கண்ணாடியெல்லாம் உடைக்கிறான். ஸோ வெளியே கண்ணாடி இல்லைன்னா உள்ளே இங்க கண்ணாடி இருக்காது. எப்படியோ இங்க ஒரு உடைய போற கண்ணாடிக்குள்ள பூந்து வெளியே வந்துடுறாங்க. இந்த சமயத்துல ஹோர்வத் குப்பை ஆள்ற வண்டியை வச்சு இவங்களை நசுக்க பாக்குறான். டேவார அப்ப சும்மா இருக்காம அவன் வண்டியை டப்பாக்காரா மாத்த போய் இவங்க வண்டியை இவன் டப்பாக்காரா மாத்திடுறான். இப்பயும் ஒண்ணு கெட்டு போல இவனை ஃபாலோ பண்ணி பிடிச்சிடலாம். ஆனா அப்ப அவன் ஒருத்தவங்கள வெரோனிகா போல மாத்தவும் பால்தசாரியில தஸ்திரும்பி இவன் தப்பிச்சிடுறான். யாரை பாத்தீங்க, அந்த மூணாவது அப்ரண்டிஸைய பாத்தீங்கன்னு கேட்டதுக்கு இவனும் வெரோனிகாவை பத்தி சொல்றான். எங்க நட்பு தான் எங்க மேஜிக்குடைய பலமே, நீங்க அவங்கள காதலிச்சிங்களான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொல்றான். வெரோனிகா உன்னை போல தான் ஒரு சாதன வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்டா. ஆனா நான் மட்டும் அவளை காதலிக்கல, ஹோவர் தான் அவளை காதலிச்சான். அவன் எங்களை ஏமாத்துறதே எங்களை பழி வாங்கத்தான். வெரோனிகாக்கு இந்த நகை மேல ஆசை இருந்துச்சு. இந்த நகையை அன்னைக்கு நைட்டு அவளுக்கு கொடுக்கலான்னு போகும்போது தான் எல்லாம் இப்படி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றான். இதுக்கப்புறம் டேவ் கிட்ட திரும்பவும் நான் கொடுத்த ஷூவை போடு, நமக்கு வேலை இருக்குதுன்னு சொல்றான். இந்த பொம்மையில அடுத்து அமெரிக்கால உள்ள சேலமை சேர்ந்த ஒரு குட்டி சோனிக்காரி இருக்கா. அவ பேரு அபிகைல். அபிகைலுக்கு அடுத்து மொர்கானா இருக்கா. ஆனா அவளுடைய ஷெல்லை உடைக்கிறதுக்கு அதிக சக்தி தேவைப்படும். ஹெய்ட்டில இருந்து பாராசைட் ஸ்பெல்லுன்னு ஒரு மந்திரம் உருவாயிருக்கு. அதை பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியா? அதை வச்சு ஒரு மந்திரவாதியுடைய சக்தியை இன்னொருத்தர் உறிஞ்சிக்க முடியும்னு சொல்லி டிரேக்குடைய சக்தியெல்லாம் உறிஞ்சி இவனை சாவடிச்சு இவன் மோதிரத்தை இவன் எடுத்துக்கிறான். இதுக்கப்புறம் இவன் இந்த சக்தியை வச்சு அபிகைல ரிலீஸ் பண்ணி அபிகைல வச்சு பெக்கியை கடத்திடுறான். ஆனா வேலை முடிஞ்ச வாட்டி இவளையும் சாவடிச்சு இவ சக்தியை உறிஞ்சி இவளுடைய பேட்ச் அவன் எடுத்துக்கிறான். இதுல தான் இவ பவர் இருக்கு. பால்தசாரோ டேவ் கிட்ட மோர்கானா வெளியே வந்த வாட்டி என்ன ஆனாலும் சரி அவளை கொன்றுன்னு சத்தியம் வாங்கிக்கிறான். இதுக்கப்புறம் இவங்க டிராக்குடைய இடத்துக்கு போய் தனித்தனியா பிரிஞ்சு பொம்மையை தேடுறாங்க. அப்ப அங்க இருக்க மேப்பை வச்சு இவன் கண்டுபிடிச்சிடுறான், இந்த இடத்துல தான் அந்த ரைசிங் மந்திரத்தை அவன் போட போறான்னு. மேப்புக்கு பக்கத்துல அவன் ஒரு பொதக்குழி வர உருவாக்கியிருக்கான். ஸோ அதுல இவன் வசமா சிக்கிக்கிறான். டேவோ பொம்மையை கண்டுபிடிச்சிடறான். ஆனா அப்ப ஹோர்வத் பெக்கி காமிச்சு மிரட்டுறான், அந்த பொம்மையும் நீ போட்டிருக்க மெர்லின் மோதிரத்தையும் கொடுத்துரு, இல்லை இவளை சாவடிச்சிருவான்னு சொல்லி. டேவு வர வழி இல்லாம பொம்மையும் மோதிரத்தையும் கொடுத்து பெக்கியை காப்பாத்திடுறான். பால்தசாரோ கஷ்டப்பட்டு சங்கிலியை வச்சு பொதக்குழியிலிருந்து வெளியே வந்துடுறான். வந்த வரதான் தெரியுது மோதிரமும் போயிடுச்சுன்னு. சரி விடு, ஓ நிலைமையில் நான் இருந்திருந்தாலும் இதான் செஞ்சிருப்பேன்னு சொல்கிறான். மோதிரம் இல்லாமல் டேவால் எதுவும் செய்ய முடியாது. ஸோ அதனால ஹோர்வாத்தை தடுக்கிறதுக்கு பால்தசாரே தனியாக போகிறான். டேவுக்கு அப்புறம் செம்ம யோசனை வருது. அவன் ஃப்ரெண்டு கால் பண்ணுறான். அவனும் ஒரு பொண்ணு கூட ரொமான்ஸ் பண்ணிருக்கான். ஏன்டா இப்பயாடா கால் பண்ணுவேன்னு கேட்கறான். இவன் ஃப்ரெண்டா சீக்கிரம் லேபுக்கு வர சொல்கிறான். ஹோர்வத்தை அவன் கலெக்ட் பண்ண எல்லா மோதிரத்தையும் அவன் மந்திர கோல்ல தான் வச்சிருக்கான். ஸோ இது மூலியமா இவன் சக்தி அதிகமாகி இவன் நல்ல ஒரு கண்டக்டரா மாறி இருக்கான். இதனால டெஸ்லா காயில் அவன் பக்கத்தில் கொண்டு போக வச்சு அவனுக்கு ஷாக் அடிக்க வைக்கிறதா இவன் பிளான். எப்படியோ உலகமே அழிய போது, நானும் அவன் கூட வரேன்னு சொல்லி பெக்கி சொல்றான். லேப்ல ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு பால்தசார் போயிருக்கான். அந்த லெட்டர்ல இதை வெரோனிகா கூட கொடுத்துருன்னு சொல்லி போட்டிருக்கு. நெக்லஸ் இருக்க உள்ள. அப்படின்னா ஒரு உயிரோட திரும்ப வரமாட்டார் போலேன்னு சொல்லிட்டு இவங்களும் இதுக்கப்புறம் வண்டியில டெஸ்லா காயில கட்டிட்டு கிளம்பிடுறாங்க. ஒரு ஸ்பாட்டுக்கு போய் எல்லா மோதிரத்துடைய சக்தியும் பயன்படுத்தி இந்த பொம்மையுடைய கடைசி ஷெல்லை ஓபன் பண்ணி மொர்கானாவை வெளியே கொண்டு வந்துடுறான். அவ இப்ப வெரோனிகா உடம்புக்குள்ள இருந்து வெரோனிகாவை கட்டுப்படுத்திட்டு இருக்கா. இவ்வளவு இதுக்கப்புறம் த ரைசிங் மந்திரத்தை போட ஆரம்பிச்சிடுறா. இதுக்காக இவ இங்க சுத்தி உள்ள சேட்டலைட் டிஷ்ஷஸ் தான் பயன்படுத்துறா. டிஷ்ஷஸ் மூலியமா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜியை ஆம்பிளிஃபை பண்றா. மந்திரவாதிகளுக்கு மட்டும் தான் இந்த மந்திரம் தெரியுது. பெக்கி போன்ற சாதாரண ஆட்களுக்கு அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. பெக்கி, நீ போய் அந்த டிஷ்ஷெல்லாம் திருப்பு, அப்புறம் நான் இன்னைக்கு சத்தாலும் செத்துருவேன். ஸோ ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். சின்ன வயசுல நான் உனக்கு ஒரு நோட்ஸ் கொடுத்தல, அதில் நீ எதை டிக் பண்ண, ஃப்ரெண்டியா கேர்ள் ஃப்ரெண்டியா? நான் இன்ன வரைக்கும் அதை பார்க்கலன்னு சொல்றான். நீ சாவாத, போயிட்டு உயிரோட வா நான் சொல்றேன்னு சொல்லிட்டு இவ கிளம்பிடுறான். மொர்கானாவோ இந்த பொம்மையை அழிக்க சொல்லிடுறா. இவனும் இதை அழிக்க போறதுக்குள்ள பால்தசார் வந்து அந்த பொம்மையை எடுத்துடுறான். இப்போ ஹோர்வத்தை ஏற்றி இவனால சண்டை போடவும் முடியல. ஏன்னா ஹோர்வத்துடைய சக்தி பல மடங்கு இருக்கு. அவன் ஸ்டாக் மார்க்கெட் புல்லுக்கு உயிர் கொடுத்து அதை வச்சு சண்டை போடுறான். இந்த ரைசிங் மந்திரமோ வேலை செய்ய ஆரம்பிச்சு உலகத்துல பல்வேறு இடங்கள்ல த ஆர்மி ஆஃப் டெட் வர ஆரம்பிச்சிருச்சு. டேவ் இப்ப கார்ல டெஸ்லா காயில் எடுத்துட்டு வந்து பவர் ஆன் பண்ணுவோம். இந்த எலக்ட்ரிசிட்டி இந்த கோல்ல தான் பாயுது. இதனால இவன் கோலை பிடிக்க முடியாம வீசிடுறான். இந்த சமயத்துல பால்தசார் இவனை தாக்கிடுறான். இந்த மாடு வேற வந்துட்டு இருக்குது. நல்லவேளை கழுகு வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. பெக்கியும் கரெக்டா டைமிங்ல இந்த டிஷ்ஷை நவுத்தி இந்த ரைசிங் மந்திரத்தை போக வச்சிடறான். இதுக்கப்புறம் பால்தசார் வெரோனிகாவை காப்பாத்துறதுக்காக மொர்கானாவோட ஆன்மாவை இவன் உறிஞ்சி இவன் உடம்புக்குள்ள அடைச்சு என்னை அந்த பொம்மைக்குள்ள அடைச்சிட்டுன்னு டேவ் கிட்ட கேட்கறான். டேவோ இல்ல முடியாதுன்னு சொல்றான். கடைசியா மோர்கானாவே இவன் உடம்புல இருந்து வெளியே வந்து இவங்களை தாக்குறா. அப்ப டேவ் இவங்களை காப்பாத்துறான். மோதிரம் எல்லாமே இவனால சக்தி பயன்படுத்த முடியுது. ஏன்னா டேவ் த பிரைம் மெர்லினியனா மாறிட்டான். இருந்தாலும் இவன் இவங்களை எல்லாம் தாக்கிடுறா. டேவு பதிலுக்கு தாக்குறான். பட் எல்லா தாக்குதல்ல இருந்து இவன் ஈஸியா டாஜ் ஆயிடுறான். ஸோ டேவ் தோக்குற மாதிரி தான் போறான். ஆனா இவன் பிளானே வேற. அவன் நைஸா இங்க இருக்க ஒயர்லாம் பயன்படுத்தி சுத்திலே இருக்கிற கம்பத்தெல்லாம் டெஸ்லா காயில்ஸா மாத்திடுறான். என் சயின்ஸை உனக்கு காட்டட்டுமா, இப்ப சுவிட்ச போடுற கண்ணான்னு சொல்லவும் வலிக்கிற குச்சி சுவிட்ச போடவும் சுத்தி உள்ள லைட் கம்பெல்லாம் டெஸ்லா காயில் போல ஆக்ட் பண்ணி எல்லா எலக்ட்ரிசிட்டி இவன் மேல பாயுது. ஏன்னா இவன் தானே இப்ப பெஸ்ட் கண்டக்டரா பவர்ஃபுல்லா இருக்கிறான். ஸோ இதை வச்சா இவ்வளவு அசால்ட் இவன் அழிச்சிடுறான். ஆனா பால்தசார் தான் இப்ப பேச்சு மூச்சு இல்லாம இருக்கான். மொர்கானா இவருடைய இதயத்தை ஸ்டாப் பண்ணிருக்கலாம். ஆனா நான் இவருடைய இதயத்தை திரும்ப ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி அவன் சக்தியை பயன்படுத்தி எந்திரிங்க, யோ எந்திரியா, அடா எந்திரான்னு சொல்லி திட்டுறான். இவனும் உயிர் பொழைச்சி ஒரு கனவு கண்டு அந்த கனவுல நீ என்னை கண்டுபிடி திட்டினு சொல்றான். ஸோ இவனே இப்ப கடைசியா அந்த நெக்லஸ் இவளுக்கு மாட்டி விட்டுறான். பெக்கி அப்ப வந்து அந்த நோட்ஸ்ல கண்டிப்பா நான் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆப்ஷனை தான் டிக் பண்ணேன்னு சொல்றான். இதுக்கப்புறம் இவளை அந்த கழுகுல பறந்துக்கிட்டே பிரான்ஸுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கூட்டிட்டு போறான். ஆனா இது எப்படி லேண்ட் பண்ணணும்னு தான் இவனுக்கு தெரியாது. ஒரு வாத்தோ இன்னும் ஊருக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கிறான்.